பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ எல்லாத்தையும் அனுப்பி அதிகமான இரையை நரகத்துக்கு அல்லாஹ் கொடுத்து அவன் காலை வச்சதுக்கு அப்புறம் தான் நான் நிறைஞ்சிட்டேன்னு சொல்லி நரகம் பதில் சொல்லும். அல்லாஹ்வுடைய கால் வச்சதுக்கு அப்புறம் தான் நரகமே நிறையும் என்று அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்களே. அப்போ அந்த நரகம் எப்படி படைக்கப்பட்டு இருக்கிறது, அந்த நரகத்துடைய பெருமூச்சு என்ன, இதைத்தான் நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நரகம் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டது. எப்படி முறையிட்டது? ஃபகாலத் யா ரப்பி அகல பஅலி பஅலன் அதினலஹா பி நப்சி பி நப்சைனி நப்சின். அதாவது நரகம் வந்து அல்லாஹ்விடத்தில் முறையிட்டது. எப்படி முறையிட்டது என்று சொன்னால், இறைவா, என்னுடைய ஒரு பகுதி மறுபகுதியை சாப்பிட்டு விட்டது. அதாவது நரகத்துடைய ஒரு பகுதி இன்னொரு பகுதியை தின்றுச்சு. அப்போ இதை சொல்லி ரசூல்லா, அதாவது இந்த விஷயத்தை சொல்லி நரகம் அல்லாட்ட துவா செய்யும். ரசூல்லா சொல்கிறாங்க, நரகம் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டது, பிரார்த்தித்தது. எப்படி பிரார்த்தித்தது என்றால், ஃபகாலத் யா ரப்பி, இறைவா, என்னுடைய ஒரு பகுதி மறுபகுதியை சாப்பிட்டு விட்டது, தின்று விட்டது என்று நரகம் இறைவனிடம் முறையிட்டது, இறைவனிடத்தில் துவா செய்து முறையிட்டது. அப்போ அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கோடை காலத்தில், வெயில் காலத்தில் ஒரு மூச்சு விடுவதற்கும், குளிர்காலத்தில் ஒரு மூச்சு விடுவதற்கும், பெருமூச்சு விடுவதற்கும் அல்லாஹ் வந்து அதற்கு அனுமதி வழங்கினான். கோடை காலத்தில் நீங்கள் காணும் கடுமையான வெப்பமும், குளிர்காலத்தில் நீங்கள் உணரும் கடுமையான குளிரும் அதன் வெளிப்பாடுதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில 537வது செய்தியாக இந்த ஹதீஸ் வந்து சஹீஹான தரத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அப்போ ரசூல்லா சொன்ன ஒரு அறிவுரை என்ன, ஒரு எச்சரிக்கை என்ன? கோடை காலத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கடும் வெப்பமும், குளிர்காலத்தில் நீங்கள் உணரக்கூடிய கடும் குளிரும், நரகம் வந்து இந்த இரண்டு காலம், அதாவது குளிர்காலம் கோடை காலத்தில் பெருமூச்சு விடுவதற்கு, மூச்சு விடுவதற்கு அல்லாஹ் அனுமதி வழங்கினான். அல்லாஹ் வழங்கிய அனுமதியின் அடிப்படையில் நரகம் மூச்சு விட்டது, பெருமூச்சு விட்டது. அந்த நரக நெருப்புடைய பெருமூச்சு தான் நம்ம கோடை காலத்தில் அனுபவிக்கக்கூடிய வெயில், கத்தரி வெயில், அக்னி நட்சத்திரம், தாங்க முடியாத சூடு, இதெல்லாம் நம்ம உணர்றோமே. கத்தரி வெயில் என்று சொல்லப்படுகிறது, அக்னி நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அக்னி நட்சத்திரம், கத்தரி வெயில், வெயில் காலத்தில் கடுமையான வெப்பம், இதெல்லாம் நரகத்துடைய மூச்சு.
குளிர்காலத்தில், குறிப்பாக மார்கழி மாதத்தில் அனுபவிக்கக்கூடிய அந்த கடும் குளிர் நரகத்துடைய பெருமூச்சு என்பதை நாம் புரிந்து கொண்டு, இந்த நரகத்துடைய மூச்சு, நரகம் எங்கேயோ இருக்கிறது, பூமி எங்கேயோ இருக்கிறது. அப்போ நரகத்துடைய மூச்சே பூமியில் கடும் குளிராக கடும் வெயிலாக, நரகம் விடக்கூடிய மூச்சே கடும் வெயிலையும் கடும் வெப்பத்தையும் கடும் குளிரையும் தருகிறது என்று சொன்னால், நரகத்துக்கு போனால் குளிருக்கு வேலையே கிடையாது. வெறும் அதாபு தான், வேதனை தான், சூடு தான், வெப்பம் தான். அதை நம்மால் தாங்க முடியுமா? நிச்சயமாக தாங்கிக் கொள்ள முடியாது. இந்த கடுமையான நரக நெருப்பை விட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக பாதுகாப்பு தேட வேண்டும். நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு துவாவை அல்லாஹ் குரானில் கற்றுத்தருகிறான். பெரும்பாலும் மக்கள் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்த வக்கினா அதாபன்னார். இறைவா, இந்த உலகத்திலும் எங்களுக்கு நல்லதை கொடு, மறுமையிலும் நல்லதை கொடு, நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்று என்ற துவா அல்லாஹ்வுடைய நபி கற்றுத்தந்த அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத்த வஅஊது பிக்க மினன்னார். இறைவா, எங்களுக்கு உன்னுடைய அருளான சொர்க்கத்தை, உன்னுடைய அருட்கொடையான சொர்க்கத்தை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். நரக நெருப்பின் வேதனையை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத்த வஅஊது பிக்க மினன்னார் என்ற இந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். நரகத்தை விட்டு அதிகம் அதிகமாக நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அப்படி நரகத்தை விட்டு அதிகம் அதிகமாக பாதுகாப்பு தேடக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா நாம் எல்லோரையும் நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.